செலெக்ஷன் நடந்துட்டு இருக்கு புது ஹீரோ யாருன்னு சொல்லிட்டு. அதில் ஒரு தம்பியும் கொஞ்சம் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வச்சுருக்கிறேன். அவர் நம்ம சொன்ன சொல்லுக்கு கேட்கக்கூடிய ஒரு தம்பி, கீழ்ச்ச கோட்டை தாண்ட மாட்டார். ஏற்கனவே ஒரு படம் நடிச்சிருக்கிறார், அவரும் ப்ரிஃபரன்ஸில் இருக்கார் சார்.
சார் இதே மாதிரி தான் சார் சொன்னீங்க அன்னைக்கு.
ஆமாம் சார்.
சார், இவரும் கேன்சல் ஆயிட்டாருன்னா நீங்களே நடிச்சதுக்கு எதுவும் வாய்ப்பு இருக்கா?
சரி சார், இப்போ
அது இயற்கையை முடிவு பண்ணு சார்.
சார், இப்ப பிரஸ் மீட் பாக்குறாரு, பார்த்து சார் திரும்ப நானும் நடிக்க சொன்னா ஏத்துக்கிறீங்களா அவரை?
என்னங்க சார், இன்னொரு வாட்டி சொல்லுங்கள் சார்.
இந்த வீடியோ பாக்குறாரு TTF வாசன், திரும்ப நாங்க நடிக்கிற சொன்னா ஏத்துக்கிறீங்களா படத்துல?
ஆ இல்லை சார், அடுத்து ஃபியூச்சரில் ஒன்றா பார்க்கலாம் சார். அவர் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிட்டு வரட்டும் சார், சினிமான்னு சொல்லிட்டு.
சார், மதுரமுத்து காத்து கருப்பு கடையெல்லாம் நடிக்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க போட்டிருந்தீங்க. இப்போ அவங்க மறுபடியும் நடிக்கிறாங்களா?
ஆமாம் சார். யார் சார் சொன்னால்? நான் சொல்லலையே சார், நான் சொல்லவே இல்லை சார்.
நீங்க ஒரு இதுல சொல்லியிருந்தீங்க
நீங்களா சும்மா கிசு கிசு எங்கன்னா நடுப்பக்கத்தில் படிச்சு வந்து கேட்குறீங்க. என் வாயில் நான் சொல்லவே இல்லை.
காத்து கருப்பு கடையில நடிக்கிறதெல்லாம் சொல்லியிருந்தாங்க.
இல்லை சார், அதெல்லாம் நீங்கள் எங்கன்னா கிசு கிசு சும்மா ட்ரோல் எங்கன்னா பார்த்துட்டு வந்து சொல்லிருப்பீங்க. நீங்கள் முக்கியமான செய்தியை பார்க்கறதில்லன்னு நினைக்கிறேன், ட்ரோலை பார்த்துருக்கீங்கன்னு நினைக்கிறேன். என் வாயில சொல்லலை இல்லையா? ம்,
சார் நெக்ஸ்ட் பட்ஜெட்.
சும்மா ஜாலி கேட்குறீங்க. அவ்வளோ பெரிய இன்ஃப்ளூயன்சர் எல்லாருமே TTF வாசனை எதிர்பார்க்குறாங்க. TTF வாசனே நான் வேணாம்னு சொல்லிட்டு போகிறேன் அப்படின்னா இப்போ அதை விட பெட்டர்மெண்ட்டை யாரை கொண்டு வரும்னு நினச்சி பாருங்க. ம், அதை விட ஒரு உயரமான ஒருவரை தான் கொண்டு வருவேன், கீழே தாழ்ந்து போயிட மாட்டேன்.
அவர் சூஸ் பண்ண ஒரு கதாநாயகி இந்த படத்துல வைக்காதனால ஏதாவது பிரச்சனை வந்ததா?
ஆ, அதெல்லாம் இல்லை சார். கதாநாயகனுக்கான போஷனே நடக்கல, எப்படி அவர் கூட கதாநாயகன் நடிச்சிருக்க முடியும்? ம், அதுக்கு இதுக்கு காரணம் இல்லை சார்.
சார் படத்தோட டைட்டில் வந்து Manjal Veeran தானே சார்?
Manjal Veeran தான் சார்.
சார் அந்த மஞ்சள் வீரனோட ப்ரொடியூசர் வந்து அவங்களோட பியான்சி சரிங்களா?
ம்
இப்போ வந்து அதே டைட்டில் வைப்பேன்றீங்க. இப்போ இந்த ப்ரொடியூசர் வந்து கொஞ்சம் கடைசி நேரத்துல வந்து இந்த டைட்டில் பிரச்சனை வருது, கதை பிரச்சனை வருது.
சார், உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன் கேட்டுங்க. கம்பெனி என் கம்பெனி, நான் ஏற்கனவே படம் பண்ணுவேன், தி பட்ஜெட் ஃபிலிம் கம்பெனி. என் கம்பெனி பேர் தான் டைட்டில் ரிஜிஸ்டர் பண்ணிருக்கேன். அதனால் டைட்டில் பிரச்சனை வராது சார். என் பேரில் தான் இருக்குது சார் டைட்டில். நான் producer with director, producer council member.
producer
அதனால் டைட்டில் என் பேரில் இருக்குது, அதனால் எந்த பிரச்சனையும் வராது சார்.
இந்த படம் ஒரு பார்ட்டு தானே, இல்ல பார்ட் டூ அது மாதிரி ஏதாவது இருக்குங்களா?
ஒரு பார்ட்டு முடியறதுக்கே இவ்வளோ பாடுபடுறேன், நான் ஒரு பார்ட்டு போதும் சார்.
சார், கடைசி வரைக்கும் என்ன பிரச்சனை சொல்லவே மாட்டீங்களா?
பட்ஜெட்டுங்களா சார்?
என்ன பிரச்சனை சொல்லவே மாட்டீங்களா?
சார் பிரச்சனை சூழ்நிலை ஒத்து வரல சார். நான் என் கூடயே ஃபுல்லாகவே நெருக்கமாக இருக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்றேன். என் கூடயே ட்ராவல் பண்ண ஆசைப்பட்றேன் சார், கூடயே இருந்து. ஏன்னா எனக்கு இது லைஃப் சார். எனக்கு வேறு சினிமா தவிர வேறு சிந்தனையே இல்லை சார். ஏற்கனவே ஒரு படம் நான் ஜெயிச்சேன் கிடையாது சார். தோத்துட்டு பல கோடி பணத்தை சினிமாவில் நான் விட்டோம் சார். திருவிகா போங்கன்னு ஒரு தோல்வி படத்தை கொடுத்தோம் சார் நான்.
இன்டர்நேஷனல் லைசன்ஸ் வாங்குறது இல்லையா?
சார் இப்ப நீங்க மஞ்சள் வீரன் படம் வந்து
இன்டர்நேஷனல் லைசன்ஸ் வாங்கி ஓட்டுறாங்க.
அதான் கேட்கல. இப்ப வந்து அவர் வந்து தமிழ்நாட்டுல பைக் ஓட்டக்கூடாதுன்னு ஒரு சட்டம் கொண்டு வந்துட்டாங்க, லைசன்ஸ் கேன்சல் பண்ணிட்டாங்க.
ம், ஓகே சார்.
ஸோ அதனாலதான் வந்து நீங்க வந்து படத்தை வந்து நிப்பாட்டிட்டு, ஏன்னா பைக் ஓட்டினா கண்டிப்பா வந்து நீங்க தான் ரெஸ்பான்சிபிள்.
ம்
ஸோ அரசாங்கத்துக்கு நீங்க தான் பதில் சொல்லணும்.
ம்
அவர் வந்து இன்டர்நேஷனல் லைசன்ஸ் வாங்கி நான் ஓட்டிக்கிறேன்றாரு.
ஆ
இப்போ இந்த இடத்துல தமிழ்நாட்டில் நீங்க ஷூட் பண்ணும்போது இந்த பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு டோட்டலா அவர் அவாய்ட் பண்ணிட்டீங்களா
இல்லை, அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை சார். சினிமாவில் வந்து பைக் ஓட்டல் லைசன்ஸ் கொடுத்தா கூட சினிமாவில் ஓட்டலாம் சார், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். சினிமாவில் நம்ம என்ன வேணால் பண்ணலாம் சார்.
சார்? அது என்னன்னா அவங்களோட ஃபேன்ஸு இளைஞர் பட்டாளத்துக்கு வந்து அவர் பைக் ஓட்டுறது தான் பிடிக்கும்.
ஆமாம் சார்.
ஸோ அவங்க நீங்க லைசன்ஸை கேன்சல் பண்ணிட்டாங்க.
Okay sir.
So அதனால வந்து நீங்க வந்து மேக்ஸிமம் வந்து இவர் படம் போட்ட பிரச்சனை ஆகிட்டே இருக்கும்னு சொல்லிட்டு தான் நீங்க டோட்டலா எல்லாத்தையும் முடிச்சு விட்டீங்களா?
இல்லை சார், பைக் லைசன்ஸ் கேன்சல் பண்ணி ஒரு வருஷம் ஆகுது. போன வருஷம் செப்டம்பரில் தான் கேன்சல் பண்ணாங்க. அதையே நான் வந்து இப்போ வந்து இவரை படத்துலேருந்து நீக்கிறேன். அப்போயெல்லாம் நீக்கிருக்கணும். அதுக்கு இதுக்கு சம்மந்தம்.